நீ தள்ளி நீ விழுந்துனாக என்னதுனா நீ தள்ளி மேன பத்திச்சோ லாக்கபதே நீ தள்ளி எதை கதிச்சனோ அையா விதமா இந்த வேளினனார கோனன கூட கமிச்சிரா கொடுதா ஆஹா நீ தள்ளி அடையன மட்பம்மா மாய் பம்மா சொன்னவ கனகமலதி நீ உnte கனகமலதி நீ உnte மல்ல நீ வத்திட்ட கொண்டானே அடையன மட்பம்மா பாய்

ஆரம்பம் ஓ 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 யெவரா ஆ நான் பேரு பாஞ்சு அபிராவ் ஆஹா ஆ நான் பேரு பாஞ்சு அபிராவ் மடு ஆ அதன மோடு மோடு பண்றேன் ஆ எல்லாம் குடிங்க எல்லாம் வந்து நான் அண்டி ஆ நான் பேரு ஆ பாஞ்சவா கிருஷ்ணரதா ஆ ஒரே நைல பாஞ்சவா பிரசமா நம்மளக்கு கெதுக்குச்சுதே எந்திரினதுக்குச்சுன அப்படிதா பிரமதா ஆ மா தந்திர ஆக்ரபகானு மா தலிசரமனார் கெதுச்சார் ஆ மா నీ తల్లిని ఎక్కడ ఆ అట్లా నన్ను ఖండిస్తాను నీ బలములో శౌర్యంలో నీ ధైర్యంలో నీ సాహసంలో తాళ అదిగో వైకుంఠ రాసుకు రానయ్య